அனைவருக்கும் வணக்கம். திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறையின் வலையொலி அலைவரிசையினை பார்த்த, பகிர்ந்த, பயனராக மாறிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களின் ஆக்கத்திற்கு ஊக்கம் தரும் வகையிலே எங்களது நிறை குறைகளை கருத்துப்பெட்டியில் பதிவு செய்து எங்களின் வளர்ச்சிக்கு வித்திட்ட அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் எங்களின் வெற்றி பயணத்தை தொடர எங்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம். நான் முனைவர் இரா அறிவழகன். திருவிக கல்லூரி தமிழ் உயராய்வு துறையினுடைய அந்த வலையொலி தளம் மிக சிறப்பாக இருக்கிறது. மாணவிகளின் பங்கேற்போடு ஆயிரம் பயனாளர்களை தாண்டி பயணிக்கிற அதனுடைய வெற்றி மேலும் மேலும் பெருக வேண்டும் என மனமாற வாழ்த்துகிறேன். இயல், இசை, நாடகம் என எல்லாவற்றையும் பேசுகிற தமிழை, தமிழ் வாழ்வியலை மேலும் மேலும் பரப்புகிற பணியில் மேலும் சிறந்து உயர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தமிழ்துறையின் யூடியூப் சேனலுக்கு வெற்றி கொண்டாட்டமாக ஆயிரம் சப்ஸ்கிரைபர் கிடைத்திருக்கிறது. இந்த வெற்றி கிடைத்ததற்கு முக்கிய காரணம் ஆதரவு தந்த பயனர்கள் மட்டுமே. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு விதை போன்றது. ஸோ எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் எங்களால் மென்மேலும் உயர முடியும். இதுவரை எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் கல்லூரியின் சார்பிலும் தமிழ்துறையின் சார்பிலும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாப்ளின் சுந்தர். திருவாரூரில் இருக்கிற திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு சிலையை நுணுக்கமாக செதுக்கிற மாதிரி நம்மளோட கலைகள் எல்லாத்தையுமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச திறமைகள் மூலியமாகவும் வெளியிலேருந்து சேகரிக்கக்கூடிய விஷயங்கள் மூலியமாகவும் அழகாக துல்லியமாக சொல்லிட்டு வர்றீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சினிமா பாணியில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எத்தனை பரோட்டா சாப்பிடுவோம் அப்படிங்கிறத அந்த பரோட்டாக்கு ஊற்றுற சால்னா தான் தீர்மானிக்கும். அதே மாதிரி உங்கள் வீடியோ ஓப்பன் பண்ண உடனே உங்களோட அந்த கிராமத்து புன் சிரிப்பும் ஒரு செயற்கை கட்டமைப்பு இல்லாத ஒரு யதார்த்தமான பேச்சும் உங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கு உறுதுணையாக உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிற பெரியவங்க டீச்சர்ஸ் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
திருவிக கல்லூரியின் தமிழ்துறை மாணவர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரும் விதமாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த யூடியூப் சேனலிற்கு நீங்கள் கொடுத்த ஆதரவும் வரவேற்பும் எங்களை மெய்சிலிர்க்க வைக்கிறது. ஏனெனில் நீங்கள் கருத்துப்பட்டியில் பதிவிடும் ஒவ்வொரு பதிவுகளும் எங்களை பாராட்டுவதாக இருக்கட்டும், எங்கள் எங்களுடைய நிறை குறைகளை எங்களுக்கு தெரிவிப்பதாக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் வரிகளும் எங்களை இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், இவர்களை மகிழ்வித்துக் கொண்டே இருக்க வேண்டும், எங்களுடைய திறமையை இன்னும் வெளிக்காட்ட வேண்டும் என்ற எங்களுடைய ஊக்கத்தை மேலும் ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. எனவே ஆயிரம் பயனர்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்பதே எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இன்னும் இன்றும் என்றும் உங்களை மகிழ்வித்துக் கொண்டே இருப்போம். மீண்டும் ஒரு முறை திருவிகா மாணவர்கள் தமிழ் உயராய்வுத்துறை யூடியூப் சேனலின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுவது உங்கள் கண்ணகி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். சுவிட்சர்லாந்திலிருந்து கௌரி பூர்ணராஜன் பாபு ஆசிரியை. திருவிக அரசு கலை கல்லூரி தமிழ்துறை மாணவர்களின் காணொளிகளை வலையொலியில் பார்த்தேன். மிகவும் சிறப்பாகவும் அருமையாகவும் இருந்தது. தங்களுடைய தமிழ் சார் பணிகள் மென்மேலும் சிறக்க வேண்டும். அதே சமயம் அடுத்த தலைமுறைக்கும் தமிழை எடுத்துச் செல்லவும் தமிழை வளர்த்துச் செல்லவும் தங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி வணங்குகிறேன். நன்றி.
அனைத்து நெஞ்சங்களுக்கும் அன்பு வணக்கம். திருவிக அரசு கலைக்கல்லூரி திருவாரூர் எம் தமிழ் துறையில் தொடங்கியிருக்கும் யூடியூப் சேனலில் விருப்பம் தெரிவித்த அனைத்து பயனர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாங்கள் மென்மேலும் வளர உங்களின் ஆதரவு அவசியம் தேவை. இதே போன்று நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் உங்கள் விருப்பங்களையும் கருத்துக்களையும் தெரிவிக்க வேண்டும் என நாங்கள் விருப்பம் கொள்கிறோம். எங்களுக்கு ஆயிரம் பயனர்கள் கிடைத்ததற்கு தங்களின் ஒத்துழைப்பே முதல் காரணம். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று எங்களால் இயன்ற நல்ல கருத்துக்களை கொண்ட காணொலியை தருவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருவிக்கா கல்லூரியின் தமிழ் உயராய்வு துறை முன்னெடுத்துள்ள இந்த வலையொலி தொடர் நிகழ்வானது வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. மாணவர்களுடைய திறனை வெளிப்படுத்தும் வகையிலும் இதனை காணும் மற்ற மாணவர்கள் அதில் பங்கு கொள்ள ஆர்வம் ஏற்படுத்தும் வகையிலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இவர்கள் இந்த நிகழ்வுகளை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். பல நிகழ்வுகளை நிகழ்த்தி வருகிறார்கள். அந்த வகையில் வெள்ளி அரங்கம், குறள் மகனின் சொற்பொழிவு, சிலப்பதிகாரத்தில் வழக்குரைக்காதையை கண்ணையா கண்ணகியாக நடித்து காட்டிய அந்த சிறப்பு, நம்முடைய மண்ணின் மனம் கமழும் கிராமிய கலையான கரகாட்டம், திருவாரூரினுடைய தேரழகு என்று கூறுவார்கள், திருவாரூர் தேரழகு, அந்த தேரினுடைய சிறப்பு, அது உருவான அந்த கதையை பற்றிய அந்த உரை, நாட்டுப்புற பாடலான சிறப்பாக பாடிய ஆலத்தம்பாடி அலமேலு, சித்திரையில் சித்திரையை பற்றி சித்த சித்திரை திருநாளை பற்றி சிறப்பாக உரையாற்றிய அந்த சிறப்பு, இவை யாவுமே அனைத்து நிகழ்வுமே மிக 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 வெகு சிறப்பாக இருக்கின்றது.
ஆயிரம் பயனாளர்களை இந்த வலையொலி இந்த குறுகிய காலத்தில் தொடங்கிய இந்த வலையொலியானது ஆயிரம் பயனாளர்களுக்கு மேல் உருவாகி மிக வெகு சிறப்பாக வீறுநடை போட்டு கொண்டு இருக்கின்றது இந்த திருவிக்கா கல்லூரியினுடைய தமிழ்துறை. அந்த துறையை முன்னெடுத்து வருகின்ற, வழிகாட்டி வருகின்ற தமிழ்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்களையும், அவர்களோடு கைகோர்த்து பயணித்து வருகின்ற, உறுதுணையாக அனைத்து நிகழ்வுகளையும் பங்கெடுத்து வெகு சிறப்பாக இந்த துறையை வழிநடத்தி அவர்களோடு பக்கபலமாக இருக்கின்ற இருபால் பேராசிரியர் பெருமக்களையும் வாழ்த்துகின்றேன். இத்துறை இந்த மென்மேலும் வளர வேண்டும், உயர வேண்டும் என மனதார நெஞ்சார உளமாற வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன் அனைவரையும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறையின் யூடியூப் சேனலை பகிர்ந்தவர்களுக்கும் விரும்பியவர்களுக்கும் கருத்தினை பதிவிட்டவர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். இந்த ஆயிரம் பயனர்கள் கிடைத்ததற்கு தங்களுடைய ஒத்துழைப்பை முதல் காரணம். ஆகையால் தங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அறிவியல் தமிழ் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய தலைவர் தியாகராஜன். திருவிக அரசு கலைக்கல்லூரி திருவாரூரில் மிகச்சிறந்த செயல்பாட்டுகளை தன்னகத்தை கொண்டு செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ் துறையின் செயல்பாடுகளை நான் பார்த்து பிரமித்து நிற்கிறேன். தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் அஜீதா அம்மையார் அவர்கள் முதல்வர் கோ கீதா அவர்களின் துணை கொண்டு எண்ணற்ற சாதனைகளை செய்து வருகிறார். இப்பொழுது மேலும் ஒருபடி அதற்கு மேல் மேலே போய் வலையொலி வழியாக மாணவர்களினுடைய ஆற்றலை வெளிக்கொணர் வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புத சூழலை கையாண்டிருக்கிறார்கள். அதாவது பொங்கல் விழா தொடங்கி தொடர்ந்து மாணவர்கள் பல்வேறு விதமான செயல்பாடுகளை எல்லாம் காட்சிப்படுத்தி அதை ஒளி ஒளியாக, வலையொலி என்று சொல்லக்கூடிய யூடியூப் வழியாக ஒரு நிகழ்வின் வாயிலாக வெளிப்படுத்துகிறார்கள். அதை பார்த்து மிகவும் பிரமித்து போனேன். பொங்கல் விழா காட்சிகள் தொடர்ந்து மாணவர்களின் உள்ளத்தில் இருக்கக்கூடிய தங்களுடைய படைப்பாற்றலை வெளிக்கொணரக்கூடிய நிகழ்வுகள், ஒவ்வொரு மாணவரும் அதாவது இளவேனில் சித்திரையும் என்கின்ற சித்திரை திருநாளை பற்றி வரக்கூடிய நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அல்லது தமிழ் துறையில் பயிலுகின்ற ஆர்த்தி என்கின்ற மாணவி ஆலத்தம்பாடி கிராமத்தில் இருக்கக்கூடிய அலமேலு அம்மையாருடன் நேர்காணல் கண்டு நாட்டுப்புற பாடலை கல ஆய்வின் மூலமாக வெளிக்கொண்ட சிறப்பாக இருக்கட்டும். இப்படி இந்த நிகழ்வினை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகள். போகிற போக்கில் நான் கருதுகிறேன், அவர்கள் திரைப்படமாக எடுத்து அதை திருவிக தமிழ் துறையின் திரை வெளியீடு என்று கூட வெளியிட்டு விடுவார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்தும் பாராட்டும். நன்றி.
திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயராய்வுத்துறையின் வலையொலி பதிவினை பார்த்து பகிர்ந்து கருத்துக்களை பதிவிட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களது வளர்ச்சிக்கு துணை நின்று இன்னும் அதிகமாக எங்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை திருவிக மாணவர்கள் தமிழ் உயராய்வுத்துறையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வது நான் உங்கள் ஆர்த்தி ஆரோக்கியசாமி.
அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் திரு வி க அரசு கலைக்கல்லூரி உயராய்வுத்துறை மாணவர்களுக்காக ஒரு யூடியூப் சேனல் உருவாக்கி இருக்கின்றார்கள். அதிலே உள்ள வீடியோக்கள் அனைத்தையும் நான் பார்த்தேன். அனைத்து வீடியோக்களிலும் கலை சம்பந்தமான நல்ல பல காட்சிகள் அமைந்திருக்கின்றன. திருக்குறள் பற்றிய உரை அமைந்திருக்கின்றது. சிறப்பாக மாணவர்களின் திறனை வெளிப்படுத்துவதற்காக உருவாக்கிய இந்த சேனலிலே ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கின்றார்கள், அதையும் மிஞ்சி இருக்கின்றார்கள். இதே போல இன்னும் இன்னும் மேலும் மேலும் அவர்கள் கூடுதலான வீடியோக்களை எங்களுக்கு காட்டி இந்த உலகம் முழுவதிலுமே எதிர்கால தலைமுறையினரின் சிறப்பை எடுத்துக்காட்டுவது மிகச் சிறப்பு. எதிர்காலத்தை நாம் அவர்கள் கையில் தான் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் மூலம்தான் எதிர்காலத்தில் தமிழ், பழைய தமிழ் இலக்கியங்கள், எமது பழைய கலைகள், அது கலாசாரங்கள், பண்பாடுகள் எல்லாம் போற்றப்பட வேண்டும். அதற்காக இந்த கல்லூரி எடுத்த முன்னெடுப்புக்கு மிக்க வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் மேலும் சிறப்புற்று இவர்களும் மாணவர்களும் கல்லூரியும் வளம் பெற்று சிறப்புற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. ஆரூரின் தேரழகு. திருவிக்கா கல்லூரிக்கு எங்கள் தமிழ் உயராய்வுத்துறை மாணவர்களே பார்போற்றும் பேரழகு. இந்த வலையொலி அலைவரிசை வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாங்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயனர்களை பெற்றிருக்கின்றோம். இந்த அக்னி பறவைகளின் காட்சிகளை கண்டு கேட்டு ரசித்து கருத்திட்டு பயனர்களாக மாறிய உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த மாணவர்களை ஊக்கப்படுத்திய எம் கல்லூரியின் முதல்வர் முனைவர் கோ கீதா அவர்களுக்கும், இவர்களை உருவாக்கிய எம் துறை பேராசிரியர்களுக்கும், எம் மாணவ செல்வங்களுக்கும் இவற்றையெல்லாம் கண்டு ரசித்து பயனர்களாக மாறிய கல்லூரியின் பிற துறை பேராசிரியர்களுக்கும் பிற துறை மாணவ மணிகளுக்கும் எம் கல்லூரியின் அலுவலக பணியாளர்களுக்கும் பிற கல்லூரி பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பிற மாநில பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கும் அம்மாணவர்களுக்கும் அயல்நாட்டு தமிழ் அறிஞர்களுக்கும் கவிஞர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் இசைக்கலைஞர்களுக்கும் நாட்டுப்புறக் கலைஞர்களுக்கும் பேருந்து, புகைவண்டி இப்பயணத்தில் நட்பாக கிடைத்து பயனர்களாக மாறிய நண்பர்களுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் பல்வேறு புலனக்குழு வழியாக கிடைத்த பயனர்களுக்கும் நிலைமை வழியாக கிடைத்த நண்பர்களுக்கும் ஷேர்சாட், இன்ஸ்டாகிராம், டெலகிராம் இவற்றின் வழியாக கிடைத்த பயனர்களுக்கும் என் இணையர் வழியாக பயனர்களாக கிடைத்த நண்பர்களுக்கும் காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும் பிள்ளைகள் வழியாக கிடைத்த பயனர்களுக்கும் உற்றார் உறவினர் இவர்களுக்கும் இவர்கள் வழியாக கிடைத்த பயனர்களுக்கும் நண்பர்களுக்கும் தமிழ்ச் சங்கங்களுக்கும் அறிமுகம் இல்லாமலே எம் மாணவர்களின் காட்சிகளை கண்டு ரசித்த பொதுமக்களுக்கும் எம் மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் அவர்களின் நண்பர்களுக்கும் அவர்களின் வழி கிடைத்த பயனர்களுக்கும் எம் கல்லூரி அமைந்த திருவாரூர் கிடாரங்கொண்டான் கிராம பயனர்களுக்கும் என் இருப்பிடம் அமைந்த காரைக்கால் வாழ் பயனர்களுக்கும் மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயனர்கள் கிடைத்ததின் பொருட்டு எம் மாணவர்களை காணொளி வழியாக வாழ்த்திய அவர்களை ஊக்கப்படுத்திய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் எங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை நல்கிய யூடியூப் நிறுவனத்திற்கும் எங்கள் தமிழ் உயராய்வுத்துறையின் மாணவர்கள் சார்பிலும் ஆசிரியர்கள் சார்பிலும் நன்றி நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிரேஸ் பிரதீபா, அட்லாண்டா அமெரிக்காவிலிருந்து பேசுகின்றேன். திருவாரூர் திருவிக கல்லூரி மாணவர்கள், குறிப்பாக தமிழ் உயராய்வுத்துறை மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நீங்கள் நடத்தி வரும் யூடியூப் சேனலை பார்த்து வருகிறேன். அதில் உங்களுடைய பகிர்வுகள் எல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்கின்றன. பல தரப்பட்ட பகிர்வுகள், கலை, இலக்கியம் சார்ந்து உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்கின்றீர்கள், தகவல்களையும் பகிர்கின்றீர்கள். மிகவும் அருமையானதொரு விஷயம். தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுடைய திறமைகளை மெருகேற்றி கொண்டே வாருங்கள். எனக்கு திருவாரூர் திருவிக கல்லூரி, உங்கள் கல்லூரி நடத்திய கவியரங்கத்தில் பங்கு பெறும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை நினைத்து நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அந்த கவியரங்கத்தின் வாயிலாகத்தான் எனக்கு தமிழ் உயராய்வுத்துறையின் துறைத் தலைவர் திருமதி அஜிதா அவர்களுடைய அறிமுகம் கிடைத்தது. அதற்கு நான் மிகவும் மகிழ்கின்றேன். அவரும் தமிழ் உயராய்வுத்துறை மற்றும் மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்தும் இந்த யூடியூப் சேனல் தொடர்ந்து நன் நன்கு பதிவுகள் நீங்கள் பதிவுகள் ஏற்றி வெற்றியடைய வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பினை மாணவர்களுக்கு கொடுக்கும் கல்லூரிக்கும் தமிழ் உயராய்வுத்துறைக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுவரை பதிவுகள் ஏற்றியிருக்கும், பேசியிருக்கும், பாடியிருக்கும், தங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு கொண்டு வந்திருக்கும் மாணவர் மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இனிமேல் பகிரப்போகும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.